ஹலோ மக்களே, இன்னைக்கு கமல் சார் அண்ட் தினேஷ் ரெண்டு பேரும் விசித்ராவை சேர்ந்து செஞ்சுட்டாங்க. அண்ட் விசித்ராக்கு அது எவ்வளோ புரிஞ்சிச்சுன்னு அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ்லேருந்தே தெரிஞ்சிருச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் இவெண்ட்ஸ் நடந்துச்சு. அதெல்லாம் இந்த எபிசோட்குள்ள பார்க்கலாம், வாங்க போகலாம்.
Welcome to என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
டிக்கெட் டு ஃபினாலோட ஃபைனல் டாஸ்க் ஒன்று வைக்கிறாங்க. அந்த டாஸ்க் என்னன்னா, ஸ்டோர் ரூம்ல இருந்து ஒரு லெட்டர் எடுத்துட்டு வெளியே வரணும். அதுக்கு வந்து ஒரே பிளேயர் தான் செலக்ட் பண்ணுறாங்க. அந்த பிளேயர் விஷ்ணுவை மட்டும் செலக்ட் பண்ணி விஷ்ணுவை ஜெயிக்க வச்சு விஷ்ணுக்கு டிக்கெட் டு ஃபினாலே கொடுத்துட்றாங்க. என்னடா குழப்பற அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லைங்க, நேத்தோட முடிஞ்சிச்சு டிக்கெட் டு ஃபினாலே. பட் இன்னைக்கு தான் அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பிக் பாஸ் சீசன் 7ல் ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்ட் வந்து விஷ்ணு தாங்க. Congratulations to him. அந்த டிக்கெட் நல்லா டிசைன் பண்ணியிருந்தாங்க, பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சுங்க. ஓப்பனிங்லேயே கமல் சார் விஷ்ணுவை அப்ரிஷியேட் பண்ணிட்டு ஸ்பிரிட் ஆஃப் கேம் பற்றி பேசிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் பூர்ணிமாவை பாயிண்ட் அவுட் பண்ணி அந்த காரி துப்புன மேட்டரை எடுத்துட்டு வராரு. அவர் ஸ்டைலில் கொஞ்சமாக ரோஸ்ட் பண்ணிட்டு இப்படி தோத்துட்டு துப்பிட்டுலாம் போகக்கூடாது, பொது இடத்துல துப்புறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக சர்க்காசம் பண்ணி விட்டாரு. அண்ட் கமல் சார் அந்த குரூப் கேம் பற்றி பேச ஆரம்பிக்கிறாரு. அப்போ அர்ச்சனா எழுந்து, சார் ஃபர்ஸ்ட் இதை ஆரம்பிச்ச தினேஷ் கிட்ட இருந்தான்னு சொல்லிட்டு தினேஷ் பண்ணதை சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கு தினேஷ் எந்திரிச்சு, சார் நான் எலிமினேட் ஆகிட்டேன், அதுவும் என் கண்ணுக்கு முன்னாடியே இவங்க குரூப் கேம் விளையாடிட்டு இருந்ததால நான் எனக்கு பிடிச்சவங்கள சப்போர்ட் பண்ணி அவங்க வின் பண்ணணும்னு நினைச்சேன் சார், அதான் நான் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. பட் கமல் சார் என்ன சொல்றாரு, சப்போர்ட் பண்றது வேற, பட் நீங்க பண்ணது வந்து ஐடியா கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு லாக் பண்ணிட்டாரு. அப்படியே தினேஷ் மேலும் மேலும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருக்காரு. பட் கமல் சார் என்ன கன்க்ளூஷன் கொடுக்குறாருன்னா, நீங்க எல்லாருமே கேம் ஸ்டார்ட் ஆகாத முன்னாடி ஒரு பிளான் பண்ணி விளையாடின மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு அப்படின்னு சொல்றாரு. பட் அதை வந்து மணி அண்ட் விஷ்ணு அப்ஜெக்ட் பண்றாங்க. அண்ட் அவங்களும் எக்ஸாக்டா சொல்றாங்க, சார் நாங்கள் ஜி ஸ்கொயர் மாதிரி முன்னாடி பிளான் பண்ணோம், பட் மணி வந்து விருப்பப்படல, பட் ஆனால் இவங்க எலிமினேஷன் கேம் இவங்க குரூப்பாக விளையாட ஸ்டார்ட் பண்ண உடனே நான் அதில் சேர்ந்துனேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு மணியும் அவரோட தரப்புல எக்ஸ்பிளைன் பண்றாரு. விஷ்ணு கிட்ட கமல் சார் ஒன்று கேட்குறாரு, நீங்க ஏன் யாருமே விசித்ராவோட கோட்டையை தொடவே இல்லை அப்படின்னு. அதுக்கு விஷ்ணு சார் அந்த கோட்டத்தை அதுவே சரிஞ்சிரும் அப்படின்னு சொன்னோடனே ஆடியன்ஸ் கிட்ட இருந்து செம ரெஸ்பான்ஸுங்க. அதுக்கு கமல் சார் ஏன் அவங்க அப்படி சொல்றீங்க, அவங்க என்ன வீக் பிளேயரா அப்படின்னு கேட்டோடனே, இல்லை சார் அவங்க சேர்க்க சரியில்லை, அதனால தான் அப்படி கோட்டை சரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு மேலும் ஒரு கவுண்டர் கொடுத்து விசித்ராவை செமையா ஆஃப் பண்ணிட்டாருங்க. பூர்ணிமா வாலண்டியரா வந்து அவங்களே மாட்டிக்கிட்டாங்க. என்னன்னா, சரி உங்க குரூப் கேம் விளையாடினாங்கன்னு அவங்க ஆரம்பிச்ச உடனே இந்த பக்கம் தரப்புல இருந்து சார் அங்கே மாயாது பக்கத்துலேயே இருந்துச்சு, ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இந்த கார்னர்ல இருந்த மணியோட கோட்டை எதுக்கு வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களே ஆஃப் பண்ணி உட்கார வச்சுட்டாங்க. அண்ட் ஃபைனலாக கமல் சார் என்ன கன்க்ளூட் பண்ணிட்டாருன்னா, இங்கே ரெண்டு டீம்ஸ் இருக்கு, டீம் ஏ அண்ட் பி அப்படின்னு சொல்லிட்டு பிரேக் விட்டுட்டு போயிட்டாரு. விசித்ராக்கு தான் அவங்களை யாராவது ஏதாவது சொல்லிட்டு ஆகாது இல்லையா, உடனே ஸ்டார்ட் பண்றாங்க. விஷ்ணு கூப்பிட்டு என்ன ஏதோ சேர்க்க சரியில்லைன்னு சொல்ற, டீசெண்டாக பேசு, டிக்கெட் ஃபைனல் தான் ஜெயிச்சிருக்கணும், நீ ஃபைனலில் ஜெயிக்கல அப்படின்னு சொல்லிட்டு விசித்ரா ஸ்டார்ட் பண்றாங்க. அண்ட் அதை அப்படியே மாற்றி மாற்றி ரெண்டு பேருக்கும் கான்வர்சேஷன் போயிட்டு கடைசியாக விசித்ரா உனக்கு தலகணம் இன்னைக்கே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு விஷ்ணு நல்ல கவுண்டர் கொடுத்தாருங்க. விஷ்ணு கையில் அந்த டிக்கெட்டை பார்த்துட்டு மாயா ஃபேஸை பார்க்கவே முடியலைங்க. ஆனால் அப்படியே அந்த பிரேக்ல நிக்சன் அண்ட் தினேஷ்க்கும் ஒரு சண்டை வருது. நிக்சன் தேவையில்லாத வேர்ட்ஸ்லாம் விட்டுட்டு இருக்காரு. தினேஷை பார்த்து செம்ம சைக்கியூர் செம்ம சைக்கியூர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை அவாய்ட் பண்ணிருக்கலாம் அவர் கூட. பிரேக் அப்புறம் கமல் சார் வராரு. வந்த உடனே விசித்ரா கம்ப்ளைண்ட் பண்றாங்க, சார் இங்க ஒரே கூத்தா நடக்குது அப்படின்னு, என்னாச்சு சொல்லுங்க அப்படின்னு. இவங்க இந்த சண்டை பத்தி எல்லாம் சொல்லிட்டு இருக்கப்போ கமல் சார் ஏங்க அதுக்கு தானங்க பிரேக் விடுறேன், நம்ம அடுத்த சண்டைக்கு போலாம் வாங்கன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் இஷ்யூக்கு மூவ் ஆன் ஆகுறாரு. அந்த கார்டு ஃபோல்டு பண்ணது பிளஸ் அந்த நெயில் பாலிஷ் மார்க் அதெல்லாம் பத்தி கேட்டுட்டு இருக்காரு கமல் சார். பட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது வேற, நடந்தது வேறங்க.
நமக்கு லைவ்ல பார்த்தப்போ Nixon plan பண்ணி ஏமாற்றி அந்த கேமை ஜெயிச்ச மாதிரி தான் நமக்கு தெரிஞ்சது.
Vijay.
பட் இன்னைக்கு கமல் சார் அப்படிலாம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு கிளாரிஃபிகேஷன் அவங்க வாயாலேருந்து வர வச்சாரு. பட் இவர் அதை கன்ஃபார்ம் பண்ணவே இல்லை இப்போ வரைக்குமே. அவங்க கிட்ட இருந்து ஒரு கன்ஃபர்மேஷன் மட்டும் வாங்கிக்கிட்டாரு, அவ்வளோதான். அவர் கேட்ட கொஷின்ஸில் அர்ச்சனாவும் லைட்டாக கன்ஃபியூஸ் ஆகிட்டு, சார் எனக்கு யார் மேலேயும் டவுட் கிடையாது, பட் என்னோட டவுட்டை கிளாரிஃபை பண்ண தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வேறு யாராச்சும் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டப்போ விசித்ரா மேமோட லிப்ஸ்டிக் கலர் மட்டும் லைட்டாக மேட்ச் ஆச்சு சார், பட் அதுவுமே வேற ஷேடு தான், எனக்கு மற்றபடி எந்த டவுட்டுமே இல்லைன்னு சொல்லி முடிக்கிறாங்க அர்ச்சனா. விசித்ரா தான்னு சொல்ல, பட் அவங்களாம் இருக்கலாம் சார், தப்பு பண்ணியிருந்தா அப்படின்னு தான் அர்ச்சனா சொன்னாங்க. மற்ற ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட ஏதாச்சும் கிளாரிஃபிகேஷன்ஸ் வேணுமா அப்படின்னு கேட்டப்போ யாருமே எதுவுமே சொல்லலை. ஸோ அந்த விஷயம் அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டாரு. அந்த இஷ்யூ இன்னும் ஓப்பனில் தாங்க இருக்குது. இந்த இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கப்போ vijay ஒரு இடத்துல மாட்டினாரு. பட் நிக்சன் இன்வால்வ் ஆகி அதை சப்பக்கட்டு கட்டி அதை மூவ் ஆன் பண்ணி விட்டாங்க. கமல் சாருக்கு டவுட் இல்லைனா இவ்வளோ எதுக்கு நோண்டி நோண்டி கேட்கணுன்றதான் நமக்கும் புரியலைங்க. அதுவும் மெயினாக vijay ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. என்னன்னா, எந்த கார்டு எங்கே வைக்கிறேன்னு எனக்கு தெரியும் சார், நான் தான் ஷஃபில் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னப்போ கமல் சார் இன்டர்ஃபியர் ஆகி நல்லா கேட்டிருக்கலாம். பட் அவர் கேட்கலைங்க அந்த இடத்துல. இந்த இஷ்யூ சோஷியல் மீடியாவில் ரொம்ப ரொம்ப பயங்கரமாக ட்ரெண்ட் ஆனதால அதை ஒரு கிளாரிஃபை பண்ணிடலாம்னு சும்மா எடுத்து ஹவுஸ் மேட்ச் கிட்டே அந்த பாலை த்ரோ பண்ணியிருக்காரு கமல் சார். Vichithraவை அர்ச்சனா நோண்டி விட்டாங்க இல்லையா, ஸோ இந்த பிரேக்கில் அர்ச்சனா தாங்க மாட்டிக்கிட்டாங்க. ரொம்ப டூ மச்சாக இருக்கு நீ பண்ணுறதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க விசித்ரா. அர்ச்சனா உங்களுக்கு நான் சொல்றது புரியாது மேம், நீங்கள் போய் வெளியே போய் பாருங்க எப்படி சொல்லலாம், அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்றது புரியும் அப்படின்னு சொல்ல கிறுக்கு மாதிரி பேசாதான் அவங்க ஒரு வேர்ட் சொல்கிறாங்க. உடனே பழைய அர்ச்சனாவை பார்த்த மாதிரி இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. ஒரு மிரட்டு மிரட்டி விட்டாங்கன்னா சொல்லணும். வேர்ட்ஸை பார்த்து யூஸ் பண்ணுங்கன்னு சொன்ன ஸ்லாங்லேயே விசித்ரா டவுன் ஆகிட்டு நார்மலாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. Vichithraவுக்கு அர்ச்சனா கொடுக்குற ட்ரீட்மெண்ட் தான் கரெக்ட் போலங்க. Because Raveena கிட்ட ஒரு இஷ்யூ வந்தப்போ அவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸே வேறையா இருந்துச்சு. இங்கே அர்ச்சனா பேசின உடனே அவங்க கொஞ்சம் சவுண்ட் கம்மி பண்ணிட்டு நார்மலாக பேச ஆரம்பிச்சாங்க. இந்த இடத்துலையுமே விசித்ரா பண்ணதாங்க தப்பு, தேவையில்லாம கிறுக்கு மாதிரி பண்ணதான்னு ஒரு வேர்டை யூஸ் பண்ணாங்க. அர்ச்சனா ரைஸ் ஆயிட்டாங்க. அண்ட் மாயாவும் அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்றாங்க. ரவீனா அந்த டைம்ல சூப்பரான ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சாங்க. என்னன்னா, எல்லாருமே டீமாக தான் விளையாடணும், பட் ஆப்போசிட்ல இருக்க டீம்ல ஒருத்தர் ஜெயிச்சிடக்கூடாதுன்னு தான் ரெண்டு டீமே விளையாடுச்சு, அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு ரவீனா சொல்றாங்க. பர்ஃபெக்டா சொன்னாங்க. எல்லாத்துக்கும் சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தர் பேசிட்டு இருப்பாங்களே அந்த வீட்டில், அதாங்க பூர்ணிமா. அவங்க இப்போ இந்த விஷயத்துக்கும் வராங்க. அது வந்து உங்க டீம் யோசிச்சிங்க, நாங்கள் யோசிக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பட் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த டிக்கெட் டு ஃபினாலே மட்டும் விஷ்ணு ஜெயிச்சிடவே கூடாதுன்னு சொல்லிட்டு பூர்ணிமா சொன்னதை அவங்களே மறந்துட்டாங்க போல இருக்குங்க. நம்ம ஞாபகப்படுத்தி விடலாம். இந்த ஒரு இஷ்யூ முடிச்சுட்டு திரும்பினா பூர்ணிமா தினேஷ் கிட்ட நீங்களும் மாயாவும் தான் கேங் போட்டு விளையாடுனீங்கன்னு சொல்லிட்டு அவங்க பக்கம் திரும்புறாங்க. அதுக்கு தினேஷ் ஒரு பெரிய எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறாரு. நமக்கு என்ன தோணுதுன்னா, அவங்க ரெண்டு பேருக்குலாம் நீங்கள் எக்ஸ்பிளேஷன் கொடுக்கணுன்ற எந்த அவசியமே இல்லை தினேஷ், நீங்கள் ஃப்ரீயாக விட்டு உங்கள் கேமை பார்க்கலாம். ஃபைனலாக நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு ஒரு செக்மெண்ட் வைக்கிறாரு கமல் சார். அதுக்கு Kamal sir fire engine story ஒன்று சொன்னார், வேற லெவலில் இருந்துச்சுங்க. அது நம்ம சொன்னால் நல்லா இருக்காது, அவர் ஸ்டைலே கேளுங்க எபிசோட்ல. ஃபர்ஸ்ட் தினேஷ் எந்திரிச்சு விசித்ரான் பூர்ணிமாவை சொல்றாரு. Vichithraவை லைட்டாக செஞ்சு விட்டார், பூர்ணிமாவை பயங்கரமாக செஞ்சு விட்டார். நம்ம ஏதாச்சும் பூர்ணிமா கிட்ட கேட்டால் அவங்க 1947 ஸ்டார்ட் பண்ணி வள வளன்னு ஏதாச்சும் பேசிட்டு அதுதான் சார் உண்மை, நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் தான் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க சார் அப்படின்னு சொன்ன உடனே ஆடியன்ஸ் கிட்ட இருந்து செம்ம கைத்தட்டலாம் சிரிப்புங்க. அண்ட் ஈவன் கமல் சாரும் சிரிச்சிட்டாரு. அண்ட் அர்ச்சனோட point on Vichitra and Poornima சூப்பராகவே கொடுத்தாங்க அவங்களுமே. Vichitra and Poornima sir almost எல்லாருமே அப்படிதான் இருக்காங்கன்னு சொல்லி அவங்க சிம்பிளாக முடிக்கிறாங்க. எல்லாருமே மேக்ஸிமம் பூர்ணிமாவை சொன்னதால கமல் சார் பூர்ணிமாவுக்கு பயங்கரமாக அட்வைஸ் கொடுக்குறாரு. அவர் அட்வைஸ் கொடுக்குறாரா, திட்டுறாரா, கலாய்க்கிறாரா என்னன்னே பூர்ணிமாவுக்கு புரியலிங்க.
நிக்சன் சார் அந்த 4 பேர் தான் டீம் பண்ணி விளையாடுறாங்கன்னு சொன்னப்போ விஷ்ணு எந்திரிச்சு, சார் டீமெல்லாம் விளையாடல, அந்த கேமில் அந்த டைமில் யோசிக்கிறது என்னோட ஸ்ட்ராட்டஜி, அது அந்த சின்ன மூவால் என்னோட லைஃபே இங்கே மாறப்போகுது, ஸோ நான் அப்படி தான் யோசிக்குவேன் அப்படின்னு சூப்பராக பதில் சொன்னார் விஷ்ணு. அண்ட் தினேஷ் எந்திரிச்சு விசித்ராவை ஏதோ சொன்ன உடனே விசித்ரா புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கமல் சார் சொல்லுங்க, நீங்கள் மட்டும் நான் தனியாக பேசிட்டு இருக்கீங்கன்னு ஒன்று. சார் இந்த ஷோ ஸ்டார்ட் ஆன வந்து எத்தனை டைம் என் பேரை சொல்கிறாங்க பாருங்க அப்படின்னு விசித்ரா கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதுக்கு தினேஷ், நீங்கள் பண்ணதை தானே சொன்னேன், இல்லைனா உங்கள் பேரை சொல்லிட்டே இருக்கிறதுக்கு எனக்கு நான் இம்போசிஷனாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பங்கமாக கலாய்ச்சி விட்டாருங்க விசித்ராவை. டென்ஷனான விசித்ரா, சார் இவர் யாருக்காகவும் விளையாட மாட்டார், யாரோடையும் டீம் அப்பும் ஆகி விளையாட மாட்டார், எல்லாரையும் தூக்கி மிதிச்சிட்டு தான் மேலே போய் டைட்டில் ஜெயிக்க போறாரு, அதுக்கு தான் வந்திருக்காரு இவர், ஏன்னா இவர் தான் சொன்னார் இல்லையா இவருக்கு எமோஷன்ஸே கிடையாது அப்படின்னு விசித்ரா அந்த பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க. உடனே கமல் சார் கப்பு வாங்கிட்டு போகணும் அதான் அவருக்கு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு விசித்ரா ஆமா சார் அதே தான் உடனே அந்த ஆசை நிறைவேறட்டும் சார் அப்படின்னு இன்னொரு டைம் தக் லைஃப் கொடுத்து விசித்ராவை ஆஃப் பண்றாரு தினேஷ். கமல் சார் எல்லாரும் அப்படிதாங்க விளையாடணும்னு சொல்லிட்டு, பாருங்க தினேஷ் நீங்க தான் இதெல்லாம் வெறுப்புன்னு நினைச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு தினேஷ், மேடம் இன்னும் நிறைய வெறுப்பு காட்டுங்க மேடம் அப்படின்னு சொல்லி இன்னொரு தக் லைஃப் கொடுத்து பயங்கரமா எல்லாரையும் சிரிக்க வச்சுட்டாருங்க. கமல் சாரும் தினேஷும் சேர்ந்து விசித்ராவை கலாய்க்கிறது விசித்ராக்கு சுத்தமாக புரியல, என்னன்னு தெரியலங்க. அவங்களோட ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் மட்டும் தான் சுத்தமாக பார்க்கவே முடியல இன்னைக்கு எபிசோட் ஃபுல்லாகவே. அதை கண்டினியூ பண்ணுறாங்க கடைசி வரைக்குமே. ஃபைனலாக கமல் சார் பசிக்குதுங்க, நான் நாளைக்கு வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அண்ட் சண்டே எபிசோடில் டபுள் எலெக்ஷன் நடக்கும் போது அதில் ரவீனா அண்ட் நிக்சன் வெளியேற்றப்பட்டதா நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்குங்க. நிக்சன் அண்ட் மாயா தான் போயிருக்க வேண்டியது, பட் ரவீனா எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியலங்க. மேபி மாயா அந்த பொட்டியதை எடுத்துருவாங்களா என்னன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரிங்க, எனக்கும் பசிக்குது. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காமன் மேன். பபாய்.